Hi friends, welcome back to Monis Spicy Kitchen. இன்றைக்கி நாம் என்ன ரெசிபி பார்க்க போகிறோம்னா, ரொம்ப ரொம்ப சிம்பிளாக ஒரு டென் மினிட்ஸில் ரெடி பண்ணக்கூடிய ஈஸியான தோசை ரெசிபி தான். இது பார்த்திங்கன்னா ரொம்ப குறைவான பொருட்களை கொண்டு நம்ம செஞ்சுருக்கோம். இந்த தோசையை பொறுத்தவரை இது ஸ்வீட்டாக தான் இருக்கும். குழந்தைங்களுக்கெல்லாம் ரொம்ப பிடிச்சமானதாக இருக்கும். டக்குன்னு காலையில் ஆஃபீஸ் போகிறவங்களுக்கெல்லாம் பார்த்திங்கன்னா ஒரு ஈஸியான ரெசிபின்னு கூட சொல்லலாம். ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்க்கலாம். இப்போ வாங்க இது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இப்போது இது செய்கிறதுக்காக ஒரு பவுலில் சரியாக முக்கால் கப் அளவுக்கு அரிசி மாவு எடுத்திருக்கேன். இந்த அரிசி மாவு பார்த்திங்கன்னா நல்ல இடியப்ப மாவு இருக்கும்ல, அந்த அளவுக்கு நல்ல நைஸான மாவாக இருக்கணும். இதில் வந்து ஒரு கால் டேபிள் ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு ஒரு கப் அளவுக்கு தண்ணி சேருங்க. தண்ணி சேர்த்து இப்போ இதை நல்லா கலந்து விட்டுடலாம். இந்த மாவு பார்த்திங்கன்னா இந்த இந்த தண்ணி கூட நல்லா மிக்ஸ் ஆகணும். ஒரு ஸ்பூன் வச்சு இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. ஈவனாக மிக்ஸ் ஆயிரும். இந்த அளவுக்கு மாவோட கன்சிஸ்டன்சி பார்த்தீங்கன்னா நல்லா தண்ணியாக இருக்கணும். உங்களுக்கு பார்த்தா தெரியும்னு நினைக்கிறேன். இந்த மாதிரி நல்ல தண்ணியாக இருக்கணும். தேவைப்பட்டால் இன்னொரு கால் கப்பு கூட நீங்கள் தண்ணி வேணும்னா சேர்த்துக்கலாம். இப்போ இதுக்கான ஒரு ஸ்டஃபிங் ரெடி பண்ணிடலாம். இதுக்காக ஒரு அரை கப்பு போல் துருவின ஃப்ரெஷ்ஷான தேங்காய், ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சுகர் சேர்த்துருக்கேன். கொஞ்சமாக ஏலக்காய், வாசனைக்காக ஏலக்காய் பவுடர் சேர்த்துருக்கேன். ஒரு கால் டேபிள் ஸ்பூன்.
இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துட்டு மாற்றி வச்சுருங்க.
நீங்கள் வந்து சுகருக்கு பதிலாக நாட்டு சர்க்கரை, வெல்லம் எது வேணால் சேர்த்துக்கலாம்.
நம்மளுக்கு இப்போ ஸ்டஃபிங் வந்து ரெடி ஆயிடுச்சு. இப்போ இப்.
தோசை ரெடி பண்ணிடலாம். இதுக்காக ஒரு பேன் எடுத்திருக்கேன். இதில் வந்து ஒரு கரண்டி மாவை இந்த மாதிரி நல்லா சூடு பண்ணிட்டு நம்ம சேர்க்கணும். சூடு பார்த்தீங்கன்னா ஹை ஃப்ளேமில் தான் இருக்கணும். அப்போ தான் தோசை வந்து இந்த மாதிரி நல்லா ஹோல்ஸோட நல்லா சூப்பராக வரும். நீங்கள் வந்து தோசை தவா வேணும்னா அது கூட எடுத்துக்கலாம். நான்ஸ்டிக்கில் எந்த பேன் வேணால் நீங்கள் எடுத்துக்கலாம். இப்போ மூடி போட்டு நம்ம ஒரு ரெண்டு நிமிஷம் வேக வச்சுட்டு அப்புறமா நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கோம்ல அந்த ஸ்டஃபிங், அதை வந்து கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். உங்களுக்கு எந்த அளவு தேங்காய் துருவல் வேணுமோ நீங்கள் அவ்வளோத்துக்கு சேர்த்துக்கலாம். நான் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் போல் சேர்த்துருக்கேன். இதை வந்து ஒரு பக்கமாக வைங்க. அப்போ தான் நம்ம மடித்து போடும்போது ஒரு பக்கத்தில் அந்த தேங்காய் துருவல் இருக்கும். இப்போ ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் எடுத்து நம்ம இந்த மாதிரி கொஞ்சமாக சேர்த்துடலாம். அது நல்ல வாசனையாக நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். அதுக்காக தான். இப்போ இவ்வளோ சேர்த்துட்டு இன்னொருக்கா மூடி போட்டு இதை அப்படியே வேக விட்டுருங்க. ஒரு பத்து செகண்ட் போல் அப்படியே வேகட்டும். அப்போ தான் அந்த சுகர் எல்லாம் நல்லா மெல்ட் ஆகும். இப்போ பாருங்கள், கொஞ்சம் நல்லா வெந்துருச்சு. இனிமேல் இந்த தோசையை வந்து நம்ம மடிக்க போகிறோம். இந்த மாதிரி ஒரு பக்கத்தில் லேசாக எடுத்து விட்டீங்க அப்படின்னா சூப்பராக இலகி வந்துடும். இதை அப்படியே மறுபக்கத்துக்கு மடித்து விட்டுருங்க இந்த மாதிரி. இதே மாதிரி இப்போ நம்ம வந்து எல்லாத்தையுமே ரெடி பண்ணி எடுத்துக்க போகிறோம். நான் வந்து இன்றைக்கி ரெடி பண்ண மாவில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு தோசை வந்து ரெடி ஆயிருக்கு. நீங்கள் உங்களுக்கு எவ்வளோ வேணுமோ அதுக்கு கணக்கு பண்ணி மாவு வந்து சேர்த்துக்கோங்க. இப்போ பாருங்கள், தோசை ரெடி ஆயிடுச்சு. இப்போ அவ்வளோதான். இதை அப்படியே எடுத்துடலாம். இந்த தோசையை பொறுத்தவரை நல்லா சூடாக இருக்கும்போதே சாப்பிட்றணும். நல்லா சில்லுன்னு ஆயிடுச்சு அப்படின்னா அந்த அளவுக்கு நல்லா இருக்காது. ஸோ நல்லா சூடாக இருக்கும்போதே அப்படியே எடுத்து சாப்பிடுங்க. இதில் வேறு எதுவும் சேர்க்க வேண்டிய அவசியம் இல்லை. இது அப்படியே குழந்தைங்க கொடுத்தீங்க அப்படின்னா ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. கண்டிப்பாக ஒரு முறையாவது ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இதே மாதிரி இன்னும் நிறைய ரெசிபிஸ் வேணும்னு நினச்சிங்கன்னா Monis Spicy Kitchen சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திக்கும் வரை டேக் கேர், பாய்.